எடப்பாடி அருகே காவேரிப்பட்டி அக்ரஹாரம் ஊராட்சியில் வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறையின் கிராமப்புற பங்கேற்பு மற்றும் சமுதாய நீர்வழி நடைபயணம் நடைபெற்றது. தமிழ்நாடு நீர்ப்பாசன வேளாண்மை நவீனமாக்கல் திட்டம் தொகுதி இரண்டின் கீழ் சேலம் மாவட்டம் முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராமங்களில் வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறையின் சார்பில் கிராமப்புற பங்கேற்பு மற்றும் சமுதாய நீர்வழி நடைபயணம் மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே தேவூர் அடுத்துள்ள காவேரிப்பட்டி அக்ரஹாரம் ஊராட்சி கே மேட்டுப்பாளையத்தில் வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை சார்பில் கிராமப்புற பங்கேற்பு கூட்டம் வேளாண் வணிக துணை இயக்குநர் பிரேமா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறையின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் அரசு திட்டங்கள் மற்றும் அரசு வழங்கக்கூடிய மானிய விவரங்கள், நீர் தேவையின் அவசியம், நீர் சேமிக்கும் வழிமுறைகள், நீரை சிக்கனமாக பயன்படுத்துதல் குறித்து வேளாண் வணிக துணை இயக்குநர் பிரேமா பேசினார். கூட்டத்தில் இடைப்பாடி உழவர் சந்தை நிர்வாக அலுவலர் சுஜாதா, காவேரிப்பட்டி அக்ரஹாரம் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி, வேளாண்மை உதவி அலுவலர்கள் பாஸ்கரன் மற்றும் சண்முகராஜா, எடப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூட மேற்பார்வையாளர் பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்ட முடிவில் நீர்வழி நடைப்பயணம் நடைபெற்றது. நடைப்பயணத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்ட நீர் சிக்கனம், நீரின் அவசியம் குறித்த பதாகைகளை கையில் பிடித்தவாறு நடைப்பயணத்தில் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.